அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
யோவான் ஒன்று வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை. ஆதியிலே யுகங்களுக்கெல்லாம் முன்பே வார்த்தை இருந்தது. முதலாவது நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நான் விரும்புவது வார்த்தை. நான் இந்த புத்தகத்தை மட்டும் கூறவில்லை, ஆனால் வார்த்தைகள் கர்த்தரால் உற்சாகமூட்டப்பட்ட இந்த புத்தகத்தில் இருக்கும் ஜீவனுள்ள வார்த்தை கிறிஸ்து. ஆகவே நாம் மிகுந்த பயபக்தியுடனே இதனை நெருங்கி தேவனுடைய வார்த்தையின் கனாகனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இங்கே குழுமி இருக்கும் உங்களில் அநேகர் தேவனுடைய வார்த்தையின் கனாகனத்தை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ள அநேக காரியங்களுக்கு இடையில் இன்று தேவ வார்த்தை கேட்கும்படி வந்திருக்கிறீர்கள். மேலும் உங்களில் அநேகர் விடுமுறை எடுத்துக்கொண்டு தேவ வார்த்தை கேட்கும்படி வந்திருக்கிறீர்கள். மேலும் நம்பிக்கையோடும் ஜெபத்தோடும் மில்லியன் கணக்கான ஜனங்களும் இங்கே ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்திருப்பது உங்களில் அநேகருக்கு பைத்தியக்காரத்தனமாக கூட தோணலாம். அது மட்டுமல்ல, உங்கள் வீட்டின் ஏதோ ஒரு மூலையில் தூசு படிந்து போன பைபிளை வைத்திருக்கலாம். மேலும் எப்போதாவது அதனை திறந்து சங்கீதம் இருபத்தி மூன்றை வாசிக்கக்கூடும். அதுவும் கூட சந்தேகம்தான். அதை பற்றி நான் அதிகம் வாசிக்க கேட்டிருப்பீர்கள். ஆனால் தெய்வ வார்த்தை நமக்கு உண்மையாகவே எவ்வாறு பொருந்துகிறது, அதுதான் நம்முடைய ஜீவனாக இருக்க வேண்டும், நம்முடைய ஆவிக்குரிய உணவாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். நாம் உடலுக்கடுத்த உணவை உண்பது போல ஒருவேளை அவ்வுணவை உண்ணாவிட்டால் நாம் சோர்ந்து போவோம் அல்லவா? தெய்வ வார்த்தையான உணவுதான் நம் ஆவிக்குரிய ஜீவியத்தை போஷித்து நம்முடைய சிலுவையில் அறையப்படாத ஆத்துமாவை கட்டுக்குள் வைக்க வல்லது என்றுதான் நான் விசுவாசிக்கின்றேன். உங்களில் எத்தனை பேர் ஆத்துமத்தை கட்டுக்குள் வைத்திருக்கின்றீர்கள் என்று சொல்கிறீர்களா? இதற்கு வல்லமை உண்டு. வல்லமை தேவ வார்த்தையில் வல்லமை உண்டு. கடந்த வாரம் நேர்முக தேர்வு ஒன்றை நடத்தினேன். நம்பினால் நம்புங்கள், நான் உரையாடிய ஜனங்களுக்கு இது பற்றி ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை. உங்களுக்கு என்னவென்று புரிகிறதா? ஆகவே அவர்கள் என்னிடமாக வந்து, இதுதான் உண்மை என்று எவ்வாறு அறிவீர்கள் என்பது போன்ற கேள்விகளை கேட்டார்கள். ஏனென்றால் இது பலன் கொடுக்கும்.
இம்மாதிரியான ஒழுங்குமுறைகளை உங்கள் ஜீவியத்தில் அனுசரிப்பீர்களானால் அவை பலன் கொடுக்கும். கர்த்தர் தசமபாகத்தை குறித்து என்னை சோதித்து பாருங்கள் என்று மிகவும் தைரியமாகவே மலாக்கியில் கூறுகின்றார். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று, அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முழுமையாக தருவதை பற்றி அவர்கள் என்னிடம் உரையாடினார்கள். நான் புரிந்து கொள்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும், ஜனங்களுக்கோ இது புரிவதில்லை. அவர்கள் உண்மையிலேயே இதை பற்றி உணரவில்லை என்பதை இப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். எனவே இது ஒன்றும் எனக்கு சிரமூட்டவில்லை. அவர்களுக்கு மட்டும் புரிந்தால் எத்தனை நலமாக இருக்கும். அதனை குறித்து விளக்கி கூறும்போது நான் முயற்சித்து பாருங்கள் என்று மட்டும் கூறினேன். மனுஷர்களை வெறுப்பதற்கு பதிலாக அவர்களை மன்னித்து பாருங்கள். அது உங்களை எப்படி சந்தோஷிப்பிக்கிறது. உங்கள் எதிரிகளை வெறுப்பதற்கு பதிலாக அவர்களை குறித்து பிரார்த்தித்து பாருங்கள், என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அப்பொழுது விழிப்பாக இருந்து உங்கள் ஜீவியத்திலும் அவர்களின் ஜீவியத்திலும் கர்த்தர் என்ன கிரியை செய்கிறார் என்று பாருங்கள். இதோ இந்த புத்தகம், அற்புதமான இந்த புத்தகம், நான் மிகவும் நேசிக்கும் இதுதான் என்னுடைய ஜீவியத்தையே மாற்றியது. இன்றைக்கு இந்த பிரசங்கத்தை தரும் இந்த வேளையில் உதவியும் சுகமாக்குதலும் நம்பிக்கையும் ஜீவனும் உள்ள இந்த வார்த்தை உங்களை மாற்றவும் கூடியதாக இருக்கிறது என்று இதனை உணர இயலாத மனுஷர்களுக்கு எப்படியாவது இதனை கொண்டு போய் சேர்க்கும்படியாக அந்த ஆண்டவரை நான் பிரார்த்திக்கின்றேன். சோதித்து பாருங்கள், சோதித்து பாருங்கள் என்று நான் அறைகூவல் விடுகிறேன். வெறுமனே உட்கார்ந்து கொண்டு வேதத்தை பற்றி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிராமல் உங்களுக்கு புரியும்படியான மொழிபெயர்ப்பை வாங்கி அதனை வாசிக்க தொடங்குங்கள். அது அற்புதமான காரியமாக இருக்கும். சமீபத்தில் ஒரு சாட்சியம் டிவியில் வெளிவந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு அதை காணும் வாய்ப்பு கிட்டியது என்று தெரியவில்லை. என் ஜீவியம் முழுவதிலும் நான் கேட்டவற்றில் மிகவும் அற்புதமான ஒரு சாட்சியம் அது. பார்னஸ் அண்ட் நோபல் அல்லது பார்டர்ஸ் என்ற கடையிலோ அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகத்தை தட்டிச் சென்ற ஒரு யூத மனிதனை பற்றியது. அங்கே battle field of the mind என்ற என் புத்தகம் இருந்திருக்கிறது. அந்த புத்தகங்களை மறுபடியும் எடுத்து அடுக்கி வைக்கும்போது என்னை கிண்டல் செய்யும் எண்ண மிகுதியோடு அந்த புத்தகத்தின் பக்கங்களை புரட்ட ஆரம்பித்துள்ளார். அது அவருக்கு ஆர்வத்தை அதிகமாக்கியதால் இந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் வீட்டில் ஒளித்து வைத்து விட்டார். ஏதோ ஒரு கிறிஸ்தவ ஆசிரியர் எழுதிய புத்தகத்தை தன் கணவர் வாசித்துக் கொண்டிருப்பதை தன்னுடைய யூத மனைவி அறிந்து கொள்ளாத வண்ணமே அவர் இவ்வாறு செய்தார். ஆனால் பாவம், அவருக்கோ அவருடைய அன்பு மனைவி வேத புத்தகத்தை ஒளித்து வைத்து கணவனுக்கு தெரியாமல் வாசித்துக் கொண்டிருப்பது அப்போது தெரியாது. ஆகவே இவர்கள் இருவருமே அவர்களுடைய மெசியாவை தேடிக்கொண்டுள்ளார்கள்.
இருவருமே விடையை தேடிக்கொண்டு ஒருவருக்கொருவர் தெரியாமல் மறைத்துள்ளார்கள். இந்த கதையின் சுருக்கம் என்னவென்றால், battle field of the mind என்ற புத்தகத்தை அவர் வாசித்தார். அதன்படியாகவே அவர் ஒரு வேத புத்தகத்தையும் வாங்கி அதனையும் வாசிக்க தொடங்கினார். அவர்கள் இருவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். எல்லாம் நன்மையாக முடிந்தது. ஆகவே அவரோ அவருடைய வயதான தாயாரை, எத்தனை வயதென்று நினைவில்லை, அவருடைய தாயார் மிக மிக வயதானவர் என்று நினைக்கின்றேன். ஆக வயதான அவரிடம், வயதானவர்களின் காப்பகத்தில் இருக்கும் அந்த வயதான தாயாரிடம்தான் மெசியாவை கண்டு கொண்டதாகவும் கிறிஸ்து உண்மையிலேயே ஜீவிக்கிறார் எனவும் சொல்ல தொடங்கியுள்ளார். அந்த தாயோ அவை ஒன்றுமே தனக்கு சம்பந்தமில்லை என்று no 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 என்று சொல்ல, அவரும் விடாப்படியாக வேத புத்தகத்தை வாசிக்குமாறு சொல்ல, அவளும் நோ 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 என்று சொல்லியிருக்கிறாள். அவரோ மிக சாமர்த்தியமாக தன்னால் செய்ய முடியாத காரியத்தை தேவனிடத்தில் பிரார்த்தித்து செய்ய வைக்குமாறு மன்றாடியுள்ளார். அந்த காப்பகத்தில் வேலை செய்த கிறிஸ்தவ நர்ஸ் ஒருத்தி விட்டு சென்ற பைபிளை எடுத்து அந்த வயதான தாயார் வாசிக்க தொடங்கியிருக்கிறாள். மகனும் தாயிடம், நல்லது அம்மா, மத்தேயு, மார்க், லூக்கா மற்றும் யோவானை வாசியுங்கள், வெறுமனே வாசித்து பாருங்கள், வெறுமனே வாசித்து என்ன நினைக்கின்றீர்கள் என்று பாருங்கள் என்றார். ஆகவே அந்த தாயும் வாசிக்க தொடங்கியிருக்கிறாள். அவர் இதை கூறிய விதம் அத்தனை பொக்கிஷமானது. இது ஒரு யூதகுல கதை என்பதை கண்டு கொள்வீர்கள். உங்களுடைய ராபியை காண்பீர்கள், உங்களது சட்டங்களை காண்பீர்கள், உங்களுடைய சம்பந்தப்பட்ட அனைத்தையுமே காண்பீர்கள். அனைத்துமே அதில் இருக்கிறது. இது ஒரு யூதகுல கதை, அதை நீங்கள் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும் என்று கூறினாராம். ஆக அந்த நிகழ்ச்சியை எத்தனை பேர் கண்டீர்கள்? மேலும் அவர் வாசித்து முடித்த என் தாய் எல்லா நேரமும் அவர் அங்குதான் இருந்திருக்கிறார், நாம் தான் பார்க்க தவறிவிட்டோம் என்றாள். மேலும் அவளுடைய ஜீவியத்தையும் கிறிஸ்துவுக்கு கொடுத்தாள். ஆகவே நீங்கள் நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருக்கும் விடைகள், நீங்கள் காண தவறிவிட்ட விடைகள் இதில் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அதை தவற விட்டிருக்கலாம். ஆகவே உங்களை கெஞ்சி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய ஜீவியத்தில் தேவ வார்த்தைக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள். யாரிடம் ஆமேன் என்று சொல்லக்கூடுமா? சரி. ஆதியிலே வார்த்தை இருந்தார். அதிலிருந்து தான் நான் தொடங்கினேன் என்று நினைக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாக உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கின்றது. தேவ வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது என்று நான் சொல்ல எப்பொழுதும் விரும்புவேன். உண்மையை சொல்லப்போனால் நம்முடைய டெலிவிஷன் நிகழ்ச்சியும் நம்முடைய தைரியமும் ஜீவனுள்ள வார்த்தை என்றே அழைக்கப்பட்டது. பலதரப்பட்ட காரணங்களால் அதை மாற்ற வேண்டியதாகிவிட்டது. அதில் ஒரு காரணம், இந்த உலகம் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஜீவனுள்ள வார்த்தை என்பதற்கு பதிலாக எப்பொழுதுமே ஜீவனுள்ள உலகம்.
என்று சொல்லி எனக்கு மெயில் அனுப்புவார்கள். ஆகவே தான் ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்வில் என்று மாற்றினோம். சில நேரங்களில் உதவி தேவைப்படுகிற மனிதர்களுக்கு தான் ஊழியம் செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது என்று தெரியவில்லை. ஆகவேதான் இந்த தலைப்பை ஆவிக்குரியதிலிருந்து மாற்றி வைக்க வேண்டியதாகிவிட்டது. அனைவருமே அவர்கள் ஜீவியத்தை ஆனந்திக்கவே விரும்புகிறார்கள். ஆகவே இது ஒரு நல்லதொரு முடிவாக எனக்கப்பட்டது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை, அணைக்கவில்லை, ஏற்கவில்லை, பாராட்டவில்லை. இது எதை குறிக்கிறது தெரிகிறதா? இது ஒளி. இந்த ஒளியை உங்களுடைய தனிப்பட்ட இருட்டுக்குள் எடுத்து செல்வீர்களானால் நீங்கள் எடுத்து செல்லும் இடத்தில் இருளாக இருக்க முடியாது. தேவ வார்த்தையில் உள்ள ஒளி உங்கள் மனதில் உள்ள இருளை அழித்துவிடும். உங்கள் உணர்ச்சிகளில், உங்கள் கடந்த காலத்தில் உள்ள இருளை, உங்கள் பொருளாதாரத்தில் உள்ள இருளை, உங்களுடைய உறவு சார்ந்த இருளை எல்லாம் அழித்துவிடும். இது ஒரு சத்தியமான புத்தகம். உண்மையான மனிதர்களுக்கு நிஜத்தில் கனிதரும்படியாக சத்தியமான விடைகளுள்ள ஒரு புத்தகம். நாம் அனைவரும் ஏதோ மத சம்பந்தமாக ஒன்று கூடியிருக்கவில்லை. இது சத்தியம். மேலும் தேவ வார்த்தைக்கு உங்கள் ஜீவியத்தை மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. யோவான் ஆறு அறுபத்தி மூன்றில் கிறிஸ்து யோவானிடம், நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவை ஒன்றும் சாதாரணமான வார்த்தைகள் இல்லை. இவ்வார்த்தைகள் மோட்சத்துக்குரிய வல்லமை நிறைந்த வார்த்தைகள். மேலும் இவ்வார்த்தைகள் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களை ஊடுருவி சென்று உங்களுடைய மனதை புதுப்பிக்க வல்லவை. சில சமயம் நான் இங்கே இருந்து காணக்கூடிய சிலவற்றை நீங்களும் காண வேண்டும். நான் ஏதேனும் ஒன்றை கூறும்போது திடீரென்று உடைந்து கதறுபவர்களை காண முடியும். நம்பிக்கை அவர்களுடைய ஆத்மாவை தட்டி இருக்கிறது. இன்று மாற்றி நம்மை ஆராதனையில் வழிநடத்திய போது அந்த பாடல்கள் அனைத்தும் தேவ வார்த்தையால் ஆனது. அநேகர் முழங்காலில் கண்ணீரோடே கதறி அழுததை கண்டேன். கர்த்தருக்குள் அவர்களுக்கு நம்பிக்கை இருப்பதை உணர்ந்து கதறினார்கள். மேலும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும், எங்கே இருந்தும் இந்த நிகழ்ச்சி கண்டு கொண்டிருந்தாலும், எந்த நாட்டில் நீங்கள் ஜீவித்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இல்லை, உதவி இல்லாமல் இல்லை. ஏனென்றால் ஜீவிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் உங்களை நேசிக்கிறார். தனிப்பட்ட வகையில் உங்களை அவர் நேசிக்கின்றார். உங்களுக்கு உதவி செய்யவும் ஆசைக்கின்றார். மேலும் அவரோடு நீங்கள் ஒரு உறவு கொண்டிருக்கலாம். தேவ வார்த்தையை வாசிப்பதன் வழியாக அவரை தெரிந்தும் கொள்ளலாம். ஆமென். நேற்றைய தினம் ஒரு சிறிய காட்சி ஒன்றை கண்டேன். ஆகவே வெளியே சென்று இந்த காரியத்தை வாங்கினேன். மேலும் இங்கு எனக்கு இது உதவக்கூடும் என்று நினைத்தேன். ஆகவே காலையில் ஸ்டார்பக்ஸ் அல்லது வேறு ஏதேனும் ஒரு இடத்துக்கு சென்று விமானத்தில் ஏறியதும் சகல மனுஷர்களும் அவர்கள் விரும்பிய ஏதோ ஒன்றை வாசிப்பார்கள். <laughs> இதில் நல்ல பல விஷயங்கள் உள்ளன. ஓ, நிஜமாவே நல்ல விஷயங்கள் இருக்கு. டைகர் வேர்ட்ஸ் மாஸ்டர்ஃபுல் ரிட்டர்ன், அதை பற்றி நாம் வாசிக்கலாம். இதற்கு எஜமான் மதிப்புடன் திரும்பி வந்ததை வாசிக்கலாம், அல்லது இந்த புத்தகத்தை திறந்து நம்முடைய எஜமானை பற்றியும் வாசிக்கலாம்.
எப்போதாவது ஸ்டார்பக்ஸில் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் சிலரை நான் கண்டிருக்கின்றேன். மேலும் அவர்களிடத்தில் சென்று அறிவுள்ள, ஞானமுள்ள, முதிர்ச்சி அடைந்த அறிவாளியான மனிதனே என்று கைகுலுக்க வேண்டும் என்று ஆசித்திருக்கின்றேன். இப்படிப்பட்டதான ஒரு மனிதருக்கு இணையாக ஆயிரக்கணக்கில் மனுஷர்கள் அம்மாதிரியான காரியங்களை வாசிக்கிறார்கள். ஓ, இப்பொழுது நல்லதொரு செய்தி இருக்கிறது. Concern about another dust bowl on the plains. ஓ, இது எனக்கு உதவி செய்யும். வாவ், இங்கே ஒரு வயதானவருடைய மண்டை ஓட்டை பற்றியே படம் இருக்கிறது. அது ஒரு மாதிரியான தோற்றமளிக்குது. தாது பொருள் மனித இன பரிமாணத்தை காண ஒரு வழியை திறக்கின்றது. ஆக நான் இந்த செய்தியை வாசிக்கும் போது கடவுள் என்று ஒருவரும் இல்லை, தேவன் என்னை படைக்கவில்லை, நான் ஏதோ ஒரு கடற்கரையில் ஒரு பூச்சி இனத்தில் இருந்து எங்கோ எப்போதோ உருவாகி வந்தேன் என்றுதான் அது சொல்லப் போகிறது. தேவனும் இல்லை, எனவே ஒன்றுமே இல்லை. ஆகவே எனக்கு நம்பிக்கை என்பதே இல்லாமல் போகும். மற்றொரு கதை இருக்கிறது. அது டிவியில் போதிப்பவரையும் அவருடைய ஏரோப்ளேனையும் பற்றியது. இந்த கதை எல்லோரையும் பைத்தியமாக்கிவிடும். ஏனென்றால் ஒருவரையும் சுவிசேஷத்தை பற்றி அறிய விடாது. மேலும் திமிங்கலங்களை குறித்த அருமையான ஒரு செய்தியும் உள்ளது. மேலும் புத்தம் புதிய காரை வாங்கி நம்முடைய கடனை இன்னும் கொஞ்சம் ஏற்றி வைப்பதற்கென்று விளம்பரங்கள் இன்னும் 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 இன்னும். மேலும் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். நிதியை பற்றிய காலத்தை குறித்து பார்ப்போம். வாவ், டாவ் பதினோராயிரம் தொடப்போகிறது. ஆனால் ஓ, இது நகைச்சுவை, காரியங்கள் பிரகாசமாய் தெரிகிறது. ஆனால் இதற்கு பிறகு இவை உடைந்து நொறுங்க போகின்றன என்று உங்களுக்கு புரியவில்லையா? இந்த கட்டுரையில் இதைத்தான் அத்தனை தெளிவாக சொல்கிறார்கள். ஆனால் இது எனக்கு புரிகின்றது. <laughs> மேலும் எனக்கு தேவனால் எல்லாமே கூடும். டவ்வுடைய ரிப்போர்ட் எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஓ மனிதா, என்னுடைய அனைத்து நன்மையான காரியங்களையும் நான் இழந்து போக விரும்பவில்லை. இங்குள்ள சில காரியங்களை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். என்னவென்று சொல்கிறேன். இன்று காலையில் நான் கண்ட இதனை நீங்கள் வாசிக்காவிட்டால் உங்களுடைய வாழ்வில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆக நான் சில பத்திரிகைகளை வாங்கினேன். எல்லா பக்கத்திலும் அரைகுறை ஆடையோடே ஒரு மனுஷி பார்ப்பதற்கெனவோ உற்சாகம் தரக்கூடியதுதான். அவள் அணிந்திருக்கும் சிறிய ஒரு இடைக்கச்சை, அங்கமெல்லாம் தொங்கும் ஒரு அலங்கோலம் என்று அந்த ஆராய்ச்சிக்கு நான் போகாமல் இருப்பது நலம் தரும். சரி, புது சீமாட்டி எல்லாமே சொல்கிறாள்.
<laughs> ஜெஸியுடனான என் இரண்டு வருட காதல் கதை. இப்படி மேலும் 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 நாம் வெறுமனே அதை பார்ப்போம், வெறுமனே அதை பார்ப்போம். ஆ, பிரத்யேகமானது. பாடிகார்டு உண்மை அனைத்தும் உரைக்கிறார். அந்த நட்சத்திரத்தின் பெயரை நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் வெளியாகிவிட்டது. அவளின் கடந்த கணவரோடு உல்லாசமாக இருந்தாள். எனக்கு உற்சாகம் பிறக்கிறது, எனக்கு சந்தோஷம் தருகிறது. இந்த நாளை எதிர்நோக்க ஆயத்தமாயுள்ளேன். ஓ, இந்த நேரத்துக்குரிய வல்லமையான மனுஷியாக இருக்கிறேன். எனக்கு தெரிந்த எதனையும் எதிர்நோக்கக்கூடிய திறமை உள்ளது. அவள் ஊழியர்களிடம் எரிந்து விழுகிறாள். முற்றிலும் ஒரு பைத்தியக்காரியை போல் இருக்கிறாள். இங்கே இளைத்து துரும்பாய் போக ஆசைக்கும் மற்றொரு நடிகையும் உண்டு. இளைக்க வேண்டி தன்னையே மாய்த்துக் கொள்கிறாள். மற்றொரு விவாகரத்து நாடகம், மற்றும் ஒரு கபோர்டுக்குள்ளிருந்து ஒரு ஆள் வெளியே வந்த நாடகம் என்று பல பல. இதெல்லாம் போதவில்லை என்றால் மற்றும் ஒரு செய்தியை எடுப்போம். <laughs> பலசரக்கு கடையில் கிடைக்கும் செய்தித்தாளில் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். இதாவது கொஞ்சம் பரவாயில்லை. நாய்க்கடி ஊழல், இதில் எனக்கு ஆர்வமாக உள்ளது. Pit bulls in bloody match to death. ஓ, உற்சாகமாக உள்ளது. எத்தனை ஒரு முட்டாள்தனம். அதையும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நான் இப்போது இந்த செய்திகளை வாசிக்கும் அதே கோணத்தில் நீங்களும் வாசிப்பீர்களானால் நமக்கு அதிக அர்த்தம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நான் சாத்தானின் மேல் ஏகத்துக்கும் கோபமாக இருக்கிறேன். ஏனென்றால் தேவ வார்த்தையின் அழகை மனுஷர்களிடமிருந்து மறைத்து போட்டு விட்டான். மேலும் அவர்களோ அந்த வார்த்தையை தங்களால் புரிந்து கொள்ள இயலாது என்று ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். அதிலே சத்தியம் இல்லாத போது அதனை வாசிப்பதில் அர்த்தம் இல்லை என்று நினைக்க வைத்து விட்டான். இந்த வேதாகமத்தை இதனை புரிந்து கொள்ள ஞானம் கேட்டு தேவனிடத்தில் வேண்டி ஜெபித்துவிட்டு வாசிப்பீர்களானால் நிச்சயம் உதவுவார். உங்கள் மனதுக்கு அனைத்தும் எட்டவில்லை என்றாலும் இவ்வார்த்தை இருதயத்தை ஊடுருவி சென்று உங்கள் ஜீவியத்தை மாற்றி போட்டுவிடும். ஆமென். அதாவது வார்த்தையானது மறு உருவாகி நம்மிடையே வந்து வாசம் செய்ததை பற்றியே நாம் பேசுகிறோம். இந்த வார்த்தை இவர்தான் ஆதியிலிருந்தே நம்மிடத்தில் இருக்கின்றார். இவரிலே அன்றி ஒன்றுமே உருவாகவில்லை. அனைத்தும் உருவானதும் இவரிலேதான். மாம்சமாகி நம்மிடையே வாழும்படிக்கு அவர் குடிகொண்டார். அவர் மரித்தார். ஆம், அந்த வார்த்தை நம்முடைய பாவங்களுக்காக மரித்தது, சிலுவையை சுமந்தது. நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் மரித்தார். மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். இன்றோ நம்முடைய இருதயத்தில் வாசம் செய்ய ஆசிக்கிறார்.
அனுதினமும் ஒரு அதிகாரம் வாசிப்பதை நீங்கள் ஏதோ கர்த்தருக்கு கடன்பட்டிருப்பதாகவோ அல்லது கடமையை செய்வதாக மட்டும் நினைத்துக்கொண்டு வேத புத்தகத்தை நெருங்காதீர்கள். அதுதான் உங்கள் ஜீவன் என்று நினைத்துக் கொண்டு நெருங்குங்கள். இது என் ஜீவன், இது என் உணவு, இதுதான் எனக்கு சக்தி அளிக்கிறது. நான் துன்ப வேளையில் இருக்கும் பொழுது இதுதான் எனக்கு மீட்பளிக்கிறது. இருளிலே எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் நான் வாடும் பொழுது இதுதான் என் நம்பிக்கை. மனுஷர்கள் தெய்வ வார்த்தையை நேசித்து மரியாதை செய்வதை பார்க்க நான் ஆசிக்கிறேன். நான் வேதாகமத்தை முத்தம் செய்தால் மனிதர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நான் கவலைப்பட்ட நாட்கள் எல்லாம் மலையேறிவிட்டன. சில வேளைகளில் நான் அதை கட்டி அணைத்து முத்தம் கொடுப்பேன். ஓ my God, இந்த வார்த்தைக்கு முன்னர் நான் எப்படியாக ஜீவித்தேன் என்று எனக்கு நினைவில் இருக்கிறது. எல்லாவற்றிலும் என் வழிபடி நடக்காவிட்டால் எனக்கு கோபம் உண்டாகி அந்த நாள் முழுவதிலும் நான் வேதனையாய் இருப்பேன். ஆனால் என் வழி நடக்காவிட்டாலும் மகிழ்ச்சியோடு இருக்க இதோ இந்த வார்த்தை எனக்கு விடுதலை அளித்துள்ளது. உங்கள் வழியின்படி நடக்காவிட்டாலும் மகிழ்ச்சியுடன் இருப்பது எவ்வளவு பெரிய காரியம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சிலர் சொல்வீர்கள், எனக்கு ஒண்ணுமே நடக்கல என்று. தேவ வார்த்தையை <laughs> தொடர்ந்து வாசிப்போம். வேதம் சொல்கிறது, இரண்டு தீமோத்தி, வேத வாத்தியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படி. இரண்டு தீமோத்தி மூன்று பதினாறில் அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. மிக உன்னதமான புத்தகம். வார்த்தை நம்மோடு உரையாடும். நடுச்சாம வேளையில் இவ்வார்த்தைகள் உங்களோடு பேசுவதுண்டா? அல்லது ஒரு பெரிய முடிவு ஒன்றை எடுக்கப் போகும் வேளையில் திடீரென்று எங்கேயோ கேட்ட தேவ வார்த்தை உங்களுக்குள் வந்து ஏதோ சொல்லும் வேளை, நான் இதனை செய்யாமல் இருப்பதே நலம் என்று முடிவு செய்திருப்பீர்களே. நான் உபாகமம் எட்டாம் அதிகாரத்தை வாசிப்போம். இந்த வார கடைசியில் கிறிஸ்துவுக்குள் ஜீவியத்தை பற்றி பிரசங்கிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் ஜீவிப்பதென்பது அவருடைய வார்த்தையில் ஜீவிப்பதாகும். அதுவே உங்களின் ஜீவியத்தின் முக்கியமான அங்கமாக இருக்க வேண்டும். ஏதோ கடமைக்கு கொஞ்சம் வாசித்து விட்டு போவதை பற்றியதல்ல, ஆனால் அதனை நேசிப்பதை பற்றி, அதனை தியானிப்பதை பற்றி, அதன்படி ஜீவிப்பதை பற்றி, அதனையே உங்கள் ஜீவியத்தில் மதிப்பீடாக கொண்டிருப்பதை பற்றி என்றுதான் இன்றைக்கு என் பிரசங்கம் இருக்கப் போகிறது. கடந்த இரவிலே தெய்வ வார்த்தையை ஒரு சிலவற்றை வாசித்தேன். அது தேவ ராஜ்யம், அதனை பற்றியது. எவ்வாறு அதில் பிரவேசிப்பது, நுழைவது, ஏதோ உங்கள் உரிமை என்றிராமல் அந்த ராஜ்யத்தில் நுழைவதையே ஏதோ ஒரு சிறு குழந்தையைப் போல் பாவிக்க வேண்டும். மற்றொரு வேதவசனத்தை பாருங்கள். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். அவர் கூறியதை கவனியுங்கள். கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று எம்மாதிரியான குழந்தையைப் போல யதார்த்தத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று தேவன் ஆசிக்கிறார். இது மிக எளியது. இது தேவ வார்த்தை. எல்லாவற்றிலும் மேலாக இதை நம்புகிறேன்.
நான் விசுவாசிக்கிறேன். இதில் ஒன்றும் பெரிய அர்த்தத்தை நான் காண்பதில்லை, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். நான் நினைப்பதற்கு மேலாக இதை நம்புகிறேன். மற்ற மனிதர்கள் என்னிடம் கூறுவதற்கு மேலாக நான் இதை நம்புகிறேன். நான் இதில் இன்னும் நூறு சதம் வெற்றி பெறவில்லை, ஆனால் வெகு தூரம் வந்திருக்கிறேன். நான் இன்னும் இருக்க வேண்டிய இடத்தை பிடிக்கவில்லை. நான் இருந்த இடத்திலேயே இல்லாமல் போனதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். நாம் ரட்சிக்கப்படுவது ஒரு வகையில் இஸ்ரேல் ஜனங்கள் அடிமைத்தளையிலிருந்து மீட்கப்பட்டதற்கு சமமாக இருக்கிறது. கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட தொடக்க காலங்களில், ஓ, இவ்வுலகில் நமக்கு வேறு எதுவுமே வேண்டாம் என்றுதான் தோன்றும். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட போது நம் இதயத்தில் ஏற்பட்ட அந்த அமைதி இப்போது நினைத்தால் கூட அனுபவிக்க வேண்டும் போலதான் இருக்கும். தேவனோடு உள்ள அந்த தொடக்க கால எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு நடை, அப்போது ஏற்பட்ட சின்ன காதல் போன்ற உணர்வு எத்தனை பேருக்கு இப்போதும் நினைவில் உள்ளது? <laughs> கர்த்தருக்கு நன்றி. மேலும் தேவன் உங்களுக்கு அருளிய வாக்குத்தத்தங்களை கண்டபோது உண்டான அந்த உணர்வுகளும் அற்புதமானவை. வனாந்திரத்தில் சிறு தொலைவு சென்றுதான் அதை கண்டுகொள்ள வேண்டும் என்பதுதான் சற்று வருத்தமான விஷயம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ வனாந்திரம்தான் அவர்கள் நடந்த வழியாக இருந்தது. ஆனால் நமக்கோ நம்முடைய ஆத்மாவுக்குள் கடந்து போக வேண்டியுள்ளது. ஆத்துமா சரீர சம்பந்தமான சாம்ராஜ்ய சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் நாம் ஆவிக்குரியவர்கள். அது நம்முடைய அடித்தளத்தில் சம்பந்தப்பட்டுள்ளது. அதற்கு மேலே உள்ள அடுக்கோ நம் ஆத்துமா. அதுதான் நம் மனது, நம்முடைய விருப்பம் மற்றும் உணர்ச்சிகள். கர்த்தருடைய முழு எண்ணமே நம்முடைய ஆவிக்குரியதில் உட்புகுந்து சில மாற்றங்களை செய்வதுதான். நம்முடைய நினைவுகளில், நம்முடைய உணர்ச்சிகளில், நம்முடைய இருதயத்தில், நம்முடைய ஜீவியத்தில், நம்முடைய உரையாடலில் என்று நம் சம்பந்தப்பட்ட அனைத்திலுமே அவர் நுழைய வேண்டும் என்று ஆசிக்கிறார். நம்முடைய எல்லா விஷயத்திலும் தலையிட வேண்டும் என்று தேவன் ஆசிப்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? எக்கேடோ கெட்டு போகட்டும் என்று நீங்களே விட்டு தொலைத்த சமயத்திலும் அவர் தலையிடுவார். கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவுடன் உங்கள் ஜீவியத்தில் பண்ணும்படியான கிரியை ஒன்று உள்ளது. எப்படியாக வித்தியாசமாக யோசிப்பது, வித்தியாசமாக பேசுவது, வித்தியாசமாக நடந்து கொள்வது என்று பல பல காரியங்கள். இதை நாம் வனாந்தரத்தில் நடக்கக்கூடிய நடை என்கிறோம். மேலும் இது நம்முடைய கடினத்தன்மையையும் எதிர்ப்பையும் குறிக்கிறது. இந்த போராட்டத்தில் விட்டுக் கொடுக்க நமக்கு எத்தனை நாள் பிடிக்கும் என்பதை குறிக்கிறது. தேவன் கிரியை செய்யும்படி எவ்வளவு நாள் விட்டுக் கொடுக்கிறோமோ அத்தனை சமாதானம் நமக்கு தான். அதனை நீங்கள் அறிந்திருக்கவில்லை என்றால் இது உங்களுக்கு அறிவிக்கப்படும் ஒரு புதிய வெளிப்பாடு. ஒருவேளை தேவன் உங்களுக்கு எதையாவது வெளிப்படுத்தி இருந்தாலோ அல்லது நீங்கள் தெய்வ வார்த்தையில் எதையாவது கண்டிருந்தாலோ, தேவன் குறித்து வைத்த ஒரு வழி என்றானால் நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா அல்லது என்ன நினைக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டே அல்ல. ஒன்றில் விட்டுக் கொடுங்கள் அல்லது கஷ்டப்படுங்கள். விஷயமோ மிகவும் எளிதானதுதான். எவ்வளவு சீக்கிரம் தேவனை உங்கள் ஜீவியத்தின் தேவனாக்குகின்றீர்களோ அத்தனைக்கு உங்களுக்கு சந்தோஷம்.
கிறிஸ்துவுக்குள்ளான விசுவாசிகள் என்ற முறையில் தேவ வார்த்தைகள் அநேகம் கேட்கிறோம். தேவ வார்த்தையை விட பொக்கிஷமானது ஒன்றுமே இல்லை என்பதை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வழியை நமக்கு அது காண்பிக்கிறது. தேவன் தான் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசிக்கும்படியான ஜீவியத்தை கொண்டிருக்கவும் அதே சந்தோஷத்தை நாம் கொண்டிருக்கவும் செய்கிறது. தேவ வார்த்தை நம்மை தூண்டுகிறது, நம்மை திருத்துகிறது, நம்மை வசப்படுத்துகிறது, நம்மை சுத்திகரிக்கின்றது. அவருக்குள்ளாக நாம் யார் என்று நமக்கு தெள்ளத் தெளிவாக கற்று தெளிய வைக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.